ஆண்டிற்கு 1000 பேரை கட்டணமில்லாமல் ஆன்மீக சுற்றுலா அழைத்துச் செல்ல உள்ளதாக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
முறையாக சென்று தரிசனம் செய்வதற்கு அதிக சிரமப்படுகிறார்கள். அதை கருத்திலே கொண்டு இந்த 6 திருக்கோயில்களுக்கும் முழுவதுமாக கட்டணம் இல்லாமல் ஆண்டிற்கு 5 முறை 200 நபர்களை 60 வயதிற்கு மேற்பட்ட 70 வயதிற்குள்ளான 200 நபர்களை ஆண்டுதோறும் 5 முறை, அதாவது ஆண்டிற்கு 1000 நபர்களை கட்டணமில்லாமல் முழுவதுமாக தரிசனம் செய்து அவர்களை இறைவன் அருள் கிடைக்க இந்து சமய அறநிலையத்துறை புதிய முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியானது வருகின்ற 28ஆம் தேதி முதல் கட்ட பயணம் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். தைப்பூசத்துக்கு ஏற்கனவே துறையுடைய செயலாளர், ஆணையாளர் ஆகியோருடைய தலைமையில் வெகு விமர்சையாக நடப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பழனியிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு அறிவிக்கப்பட்ட தைப்பூச திருநாளான அந்த 10 நாட்களில் தினந்தோறும் 10,000 பக்தர்களுக்கு உணவு வழங்குகின்ற பணியை துவக்க இருக்கின்றோம்.